கட்சி பொறுப்புகளில் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். உழைப்பவர்களுக்கு அதற்கு ஏற்ற அங்கீகாரம் கட்சியில் நிச்சயம் கிடைக்கும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை மூலம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை ஒன்றை தெரிவித்திருக்கிறார். அதில் என்னென்ன குறிப்பிட்டிருக்கிறார், முழு விவரங்கள்?
தேர்தலுக்கான பணிகளை திமுக முன்னெடுத்து வரக்கூடிய நிலையில் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இன்று கிருஷ்ணகிரி, அதே போல அணைக்கட்டு, சங்கராபுரம் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் ஆலோசனை மேற்கொண்ட நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் சில அறிவுரைகளை வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அதில் குறிப்பாக கட்சி பொறுப்புகளில் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் எனவும், உழைப்பவர்களுக்கு அதற்கேற்ற அங்கீகாரம் கட்சியில் நிச்சயம் கிடைக்கும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஒன் டு ஒன்னாக நிர்வாகிகளை சந்திக்கும் பொழுது அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் தெரிவித்ததாக தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நான்கு நிறங்களாக பிரித்து கூடுதலாக அந்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்வது தொடர்பாக பல்வேறு ஆலோசனை என்பது ஏற்கனவே நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் நான்காவது நாளாக இன்று நடைபெற்றிருந்த இந்த ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூடுதல் பொறுப்பு கொடுக்க வேண்டும், உழைப்பவர்களுக்கு அங்கீ அங்கீகாரம் கொடுக்கும் வகையில் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் எனவும், அதே போல உழைப்பவர்களுக்கு அதற்கேற்ற அங்கீகாரம் கட்சியில் நிச்சயம் கிடைக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். திமுகவின் மக்கள் நலத்திட்டங்கள் அனைத்தும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் அனை அனைவரும் பணியாற்ற வேண்டும் எனவும், ஒற்றி ஒற்றுமையுடன் பணியாற்றி இருநூறு தொகுதிகளை வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கான அனைத்து உறுதியையும் பெற்றுத்தர வேண்டும் என்றும் முதலமைச்சர் உறுதியளித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.